அடியார்களே, அடியேன் தற்சமயம் சீர்காழியில் என்ன ஆலயங்க அது?
சீர்காழி சட்டநாதர் சுவாமி.
சட்டநாதர் ஆலயத்தில் இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த இடமானது மிக மிக ஒரு அற்புதமான இடம். திருஞான சம்பந்தருக்கு அம்மையப்பன் காட்சி கொடுத்து அம்மை அவர்கள் ஞானப்பால் ஊட்டிய இடம் இது. அடியார்கள் யாவரும் இந்த பதிவை காணும் பொழுது எங்கிருந்தாலும் சீர்காழி சட்டைநாதரையும் அம்பாளையும் தரிசனம் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய திருஞான சம்பந்தர் இந்த இடத்தில்தான் தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவின் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனநாட் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றோ. இந்த பாடலை பாடிய இந்த அற்புதமான இடத்திலிருந்து அடியார்கள் அனைவருக்கும் பதிவு செய்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி அடியார்களே, மிக்க நன்றி.